ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூகுதல் நன்றாய்.
காகித
ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூகுதல் நன்றாய்.
ஆ? இது என்ன மீன்?
லெட்டோ மீன்.
இது என்ன மீன்?
லெட்டோ மீன்.
இது களுவாஞ்சிக்குடி கடற்கரை. களுவாஞ்சிக்குடி கடற்கரையில் நீண்ட நாளைக்கு பிறகு இந்த மீன்பிடி சம்பந்தமாக ஆராய்கிறேன். இங்கே வந்து அதிகமாக தற்போது மீன்பிடியில் பலர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் நான் திடீரென வந்தேன். இது என்ன மீன்?
லெட்டோ மீன்.
லெட்டோ. லெட்டோ. இது என்ன செய்கிற? ஆ, கிடையாது. நல்ல மீன் இது. நான் இன்றைக்கு தான் முதல் தடவை கேள்விப்படுறேன். லெட்ரோ என்ன?
ஆமாம்.
மற்ற மற்ற மீன் இது ரெண்டும் மான். இது உழுவே. அது இது சுறா மீன் தான். ஆனால் மான் உழுவண்டி சொல்லுவாங்க. ஆ?
முக்கியமான மீன் இதுதான்.
சுறா, ஆனால் மான் உழுவண்டி சொல்லுவாங்க. நல்ல மீன் அது.
நல்ல மீன்.
ஆ.
நல்ல மீன்.
ஆ, என்ன செய்ய இந்த எதுக்கு நல்ல அந்த மீன்?
இது இந்த தையல் போடுறதுக்கெல்லாம் எடுப்பாங்க இந்த பீலி.
என்னது?
தைய போடுவாங்க.
ஓ, அது தையல் போடுறதுக்கு அந்த இது அளிக்க நம்மள ஆப்ரேஷன் பண்ணி போட்டு போகிறது அதுக்கு.
பீலி, அது பீலியெல்லாம் எடுப்பாங்க. இதோட பெருசு மீன்.
இருக்கு. அதுல இதுல இருந்து எடுக்கிறது. ஆ, அது தைக்கிற அந்த இதுகள் என்ன? இதை எடுத்து என்ன, இதை எப்படி எடுத்து அதை எடுக்கிறது?
அது இதை வெட்டுவாங்க.
வெட்டி?
போட்டு மீனை இது கரைக்கு எடுப்பாங்க, வெட்டி எடுப்பாங்க.
அப்போ என்னத்துல இந்த பீலி என்ன சொல்றீங்க?
அதான் தங்குச்சு மாதிரி ஒரு மெல்லிய தங்குச்சு மாதிரி எடுப்பாங்க அந்த தைய போடுறது.
அது இதுக்குள்ளே இருக்கா?
இதெல்லாம் அதெல்லாம் எடுப்பாங்க.
இதில் எடுத்து செய்கிறதா இல்லை?
செய்வாங்க.
இதில் எடுத்து ஆ.
சரி.
இருக்கிற எதால இருக்கிற?
இந்த இருக்கிற இதால.
ஓ, அறுத்து போட்டு?
அறுத்து போட்டு காய வச்சு போட்டு அவங்க கம்பெனிக்காரர்கள் வந்து எடுப்பாங்க.
அறுத்து போட்டு இதை அறுத்து காய வச்சு கொம்பனிக்காராக்கள் எடுத்து கொண்டு போய் இதுல இருந்து தான் அந்த சர்ஜரிக்குரிய தங்கூசி உற்பத்தி செய்கிற, சர்ஜரிக்குரிய தங்கூசி உற்பத்தி செய்கிற பீலி என்ன? இது இந்த மான் உழுவையில்.
மான் உழுவை.
மான் உழுவை, சுறாவின ஒரு வகையான மான் உழுவையிலேருந்து போடுறாங்க என்ன? நான் இந்த களுவாஞ்சிக்குடி கணக்கு இந்த சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட காலங்களில் அதிகம் பாரது. இந்த சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட நாட்களில் அதிகம் வந்த நான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த நான் பல காணொளிகளை எடுத்து சக்தி தொலைக்காட்சியில் அந்த காலத்தில் ஒளிபரப்பி இருக்கிறேன். சக்தியின் தேடல் ஒளிபரப்பி இருக்கிறேன். சுனாமி அனர்த்தம் ஏற்பட ஒளிபரப்பி இருக்கிறேன். ஆனால் இங்கே அந்த நேரத்தில் சுனாமி அனர்த்தம் ஏற்படுகின்ற 2005ஆம் ஆண்டு நான் சிறுவர்களாக கண்டவர்கள் எல்லாம் இப்போ பெரிய தொழிலாளர்களும் மீனவர்களாகவும் இருக்கிறாங்க. அன்று சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டவர்கள சிறிய சிறுவர்களாக இருந்தவர்கள் இன்று தொழில்களை செய்கிறதுல மிகவும் ஊக்கமாக இருக்கிறார். அனைவருடைய முகமும் அப்படித்தான் இருக்குது. அவர் இவ்வளோ இப்படி ஒரு பழைய ஒரு ஆள் இருக்கு. இந்த தங்குசாலை சைக்காரு. உங்களோட பேர் என்ன? பேர்
பத்மநாதன்.
பத்மநாதன். நீங்கள் இந்த தொழிலை எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
47
47 வருஷமாக பத்மநாதன் இந்த தொழிலை செய்கிறாரு. 40 எனக்கு தெரியும் பேர். 47 வருஷமாக தொடர்ச்சியாக செய்கிறாரு. கரவேலை தோணிக்கும் போகிறதா நீங்கள்? நீங்கள் கரவேலை தண்டையில் என்ன? நீங்கள் கரவேலை தண்டையில். அப்போ இன்றைக்கு போகலையா? ஆ ஆ ஆ மீன்கள் படலையா இப்போ கிட்டத்தில்?
இங்கே படல. நேற்று ஓந்தாச்சி மடத்தில் பாறைப்பட்டதா. 22 லட்சத்துக்கு.
20 22 லட்சத்துக்கு ஒந்தாச்சி மடத்தில் பாறை பட்டு இங்கே படம் இல்லை.
2 லட்சம்.
இந்த இப்போ வந்து மீன் படுதா? நல்லா மீன் படுதா?
இப்போ கொஞ்சம் மீன் சவுக்கு தான் காற்றடிக்குது, தோணி தள்ளையிலாது.
காற்றடிக்க தோணி, காற்றடிக்க தோணி தள்ளாது. அவர் என்ன செய்கிறீங்க வேலைக்கு?
வலை வழியாக்குறோம்.
வலை வழியாக்குறவர். இவர் இந்த சுனாமி அனர்த்தம் ஏற்படுற 2005ஆம் ஆண்டு இவர் ஒரு சிறிய சிறிய ஆள். எத்தனை வயது அந்த நேரம்?
நேரம் 9 வயசு.
நான் சொல்கிறேன், அந்த 9 வயதாக கண்ட முகம் இது. சிறுவராக இருக்கக்குள்ள இப்போ வந்து அவர் பெரிய முதலாளி என்னைக்கு நீங்கள் எப்படியா? தொழிலுக்கு தான் போகிறீங்க? எங்கேயும் போட்டில் போகிறேன். எத்தனை பேர் போகிறார் எங்கேயும் போட்டில்?
நாங்கள் 4 பேர் போகிறோம்.
அந்த அதில் நீங்களும் ஒரு முக்கியமான ஆள். ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
அது சொல்ல இயலாது.
இன்றைக்கு ஆ?
இல்லாமலும் போகும்.
1000 ரூபாய் வரும், 2000 ரூபாய் வரும், ஒன்றும் இல்லாமலும் போகும்.
1000 பேரும் 2000 பேரும் ஒன்றும் இல்லாமல் போகும். இன்றைக்கு எவ்வளோ சம்பாதிச்சிங்க?
இன்றைக்கு ஒரு 2000 ரூபாய் வரும்.
2000 ரூபா வரும். இன்றைக்கு என்ன மீன் பட்டிக்கு?
இன்றைக்கு ஒரு மானுள்வையும் மற்ற ரெட்டோ ஒன்று மீனும் பட்டு.
ஆ. மான் உழுவையும் நெட்டோன்ற மீனும்
பாறை ஒன்று
வந்தது நேற்று.
நேற்று பாறை வந்து.
அதான் நேற்று ஒந்தாச்சி மடத்தில் பாறை மீன் கரவலையில் பட்டு அவனே.
பாறை அங்கே 200 பாறை வட்டாங்க.
ஓ, 22 லட்சமே இது அவனே.
36 லட்சம் ரூபாய்.
ஆ?
36 லட்சம் ரூபாய்.
நேற்று ஒந்தாச்சி மடத்தில் 36 லட்சமா?
36 லட்சம்.
அப்ப எத்தனை பாறை பட்டு?
200 ரூபாய்.
200 பாறை 22 லட்சம். அப்போ ஒரு பாறை எவ்வளவு?
கிலோ 1200 ரூபாய் கொடுத்தான்.
1200.
ஒரு கிலோகிராம் பாறை 1200 ரூபாயா ஒந்தாச்சி மடத்தில் பட்ட மீனை வித்திருக்காங்க. என்ன சொல்லவே இல்லை. இப்போ உங்களுக்கு கரவலையில் மீன் படுற இல்லையா இங்கே?
வர்றதுக்கு ஆக்கள் இல்லை.
ஏன்?
பொருளும் இல்லை விளையாடுறதுக்கு.
கரவலை தள்ளுற இல்லையா?
தள்ளுற இல்லை, ஆக்கள் இல்லை.
ஆட்கள் இல்லாததான் மெயின் பிரச்சனை. கரவலை தோணி இருக்கு.
தோணி அந்த அண்ணன்.
ஆனால் கரவலை தோணிகள் இப்போ அதிகம் குறைவாக இருக்கு. என்ன இப்போ இன்ஜின் போட்டு தான் கூட. ஏன் அது?
இந்த இதில் லாபம் கொஞ்சம் வருது, அதில் கொஞ்சம் கஷ்டம்.
அதாவது கரவலை தோணியை விட இந்த இன்ஜின் போட்டில் லாபம் கூட, கரவலை தோணியில் குறைவு. என்ன காரணம்? இது ஒவ்வொரு நாளும் இது வந்து ஒவ்வொரு நாளும் போய் வர, அது வந்து சில நாளுக்கு இல்லை செய்யலை, ஆட்கள் இல்லாட்டியும்
போய் போய் வர்றது.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி தொழில்.
இதில் மற்றது சீசன்.
30 ஆக்கள் வேணும்.
இதுக்கு கரவலை தோணிக்கு 30 பேர் வேணும்.
இதுக்கு 3 ஆக்கள் தான் போகலாம்.
இதுக்கு 3 பேர் இருந்தாலே போகலாம். போயிட்டு இப்போ மீனை பிடிச்சிட்டு வந்து மட்டும் நல்ல விலைக்கு விற்கலாம், பெரிய ரக மீன்களை விற்கலாம். என்ன அதுதான் என்ன? ஆ, ரைட் ரைட் ரைட். அது நல்ல ஒரு விஷயம். அவர்களுடைய வாடி இருக்கிற நிலையை பாருங்க. அவே மீன்பிடி அமைச்சினூடாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு இந்த சிறு சிறு வாடிகள் அமைச்சு கொடுக்கலாம். பாருங்க, ஒரு வாடியை கட்டி கொண்டு அவங்க எப்படி வச்சிருக்கிறாங்கண்டு. அப்போ இந்த மீன்பிடி துறை சார்ந்த அதிகாரிகள் அவங்கள பார்க்குற இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்கிற இல்லையான்ற ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நமது தற்போதைய அரசாங்கத்தினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் இதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மீன்பிடி என்பிபி அரசாங்கத்தினுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் அன்புக்குரிய சந்திரசேகரம் அவர்கள் இதற்கு நடவடிக்கை எடுத்து களுவாஞ்சிக்குடி கடற்கரைக்கு ஒரு தரம் விஜயம் செய்து அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் நிறைவேற்றும் என்கின்ற கோரிக்கையை நான் உங்களிடம் விடுக்கின்றேன். இது என்ன மீன் தம்பி? லெட்ரோ மீன் எடுத்து உரிக்கிறீங்க என்ன? இது வந்து உரிக்கிற கஷ்டம் என்ன? ஆ?
இப்படி இல்லை.
இது நல்ல ருசியா? ஆ.
இறைச்சி மாதிரி தான்.
ஆட்டு உங்களோட முதலாளி தான் 4 போட்டிருக்கு என்ன?
வெறும் அந்த ஒரு ஒரு
ஆறு இவர். நீங்கள் ஒரு போட்டுக்கு பொறுப்பு நீங்கள்?
இந்த போட்டு நம்மடா.
ஆ, இந்த போட் பொறுப்பு நீங்கள்.
இந்த போட்டு நம்மடா.
எத்தனை மணிக்கு இங்கேருந்து போவீங்க?
பின்னேரம் 3 மணிக்கு போவோம்.
பின்னேரம் 3 மணிக்கு இங்கேருந்து புறப்படுவீங்க. திரும்ப வாரது காலை இன்றைக்கு அடுத்த மறுநாள்.
வலை அடிச்சு பண்ணி வந்து திருப்பி காலையில்.
அதாவது நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு போகிற?
காலையில் 5 மணி.
காலையில் 5, இரவையில்?
பின்னேரம் 3 மணிக்கு போய் வலை அடிச்சு வந்து காலையில் 5 மணி திருப்பி கிளம்புவோம்.
பின்னேரம் 3 மணிக்கு போய் வலை அடிக்கிற, வலையை சுற்றி போடுறதா?
அடிச்சு போட்டு வாரேன்.
அடிக்க போட்டு வரேன்னா ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு போட்டுட்டு வரதா? 8 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து 8 கிலோமீட்டரா? இங்கேருந்து 8 கிலோமீட்டர் போய் நீங்கள் அதை வலையை போட்டுட்டு வார. வலையை போடக்குள்ள என்ன கீழே அப்படி சும்மா போடுறதா இல்லை சுற்றி போடுறதா?
அது நேரே
ஓ, கல்லோடு சேர்ந்து இப்போ அப்படி நீங்கள் நினைக்கிற கல்லோட தொங்க விட்றேன்னு இந்த வலையை இந்த கல்லோட சேர்த்து தொங்க விட்ற. வலையை இந்த கையை இதோட சேர்த்து தொங்க விட்ற. தொங்க விட்டதுக்கு பிறகு நீங்கள் முதல் நாள் கொண்டு தொங்க விட்டுட்டு வருவீங்க. முதல் நாள் இங்கேருந்து எத்தனை மணிக்கு போவீங்க? 3 மணிக்கு போய் தொங்க விட்டுட்டு வருவீங்க. வந்து அடுத்த நாள் காலையில் இப்போ நீங்கள் முதல் நாள் போகிறீங்க, நீ எத்தனை மணிக்கு போவீங்க?
காலையில் 6 மணி ஆகும்.
பின்னர் 3 மணிக்கு போய் எத்தனை மணிக்கு திரும்பி வருவீங்க?
5:30 6.
5:30, 2.5 மணி நேரத்தில் திரும்பி வந்துடுவீங்க. இந்த வலையெல்லாம் அங்கே தொங்க விட்டுட்டு போய் 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டருக்கு தொங்க விடுவீங்க. அப்புறம் மறுநாள் போய்
காலைல 6 மணிக்கு போவோம்.
மறுநாள் காலையில் 6 மணிக்கு போய்
6 மணிக்கு போய் 8 மணிக்கு வருவோம்.
8 மணிக்கு வருவீங்க. வரக்குள்ள இல்லை மீனெல்லாம் அடிச்சிருக்கும். அதில் நான் நினைக்கிறேன் அதில் இப்படி அந்த தொங்கக்குள்ளே அதை கடக்கிற மீன்கள் முழுதும் வலையில் அடிக்கும். அந்த அந்த 8 கிலோமீட்டருக்குள்ளே தொங்குறாக்கள் அவ்வளோ பேரும் அடிக்கும். அப்படி இருக்கக்குள்ளேயே கொஞ்சம் மீன் தானே வருது. ஏனது
அது இப்போ மீன் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு.
மீன் பிரச்சனை. இப்போ சில நேரங்களில் மீன் பாட்டம் என்று சொல்லுவாங்க.
ஓ, அதுவும் பட்டு, அதுவும் பட்ட எங்களுக்கு முந்தின நாள் பாறை வட்ட ஒரு 200
மீன் பாட்டங்கள் வந்தீங்கடா. ஆ, 200 கிலோ அப்படி பாட்டமாக வந்தீங்கன்னா அப்படியே பாட்டுரும். அப்படியே
சாஞ்சிருந்தா பட்டு போயிடும்.
பாட்டமாக படக்குள்ள அது அந்த மீன்கள் வந்து பாட்டமாக படுதுன்னு வைங்களேன். பாட்டமாக படக்குள்ள அது பல பெய்யாதா? பெய்யாது. இப்போ இதில் வந்து இதுக்குள்ளால கும்பலாக போயிடும், சும்மா போயிடும்.
அந்த மீனுக்கு இந்த வலை ஆகுது. ஓ, அதெல்லாம் படாது.
கீரியெல்லாம் போயிடும். சிறிய சிறிய மீனெல்லாம் பாஸ் ஆகிடும்.
ஓ, அது படாது.
பெரிய ரக மீன் தான் பாடும். பெரிய ரக மீன் என்ன வகையான மீன் பாடும்?
பாறை மானுள்
பாறை
மானுழுவ, டெட்டோ, சிரா.
பாறை, மானுழுவ,
டெட்டோ, சிரா.
பாறைப்படும், மானுழுவப்படும். அடுத்தது லெட்டோ படும்.
டெட்டோ படும்.
அடுத்தது ஆ எல்லாம் படும்.
கடலில் இருக்கிற சாதி எல்லாம் படும். கடலில் இருக்கிற சாதி எல்லாம் படும்.
அப்போ ஒரு நாளைக்கு அதிகமாக எவ்வளோ பிடிக்கிறீங்க? இது ஒரு காலம் எத்தனை வருஷம் வச்சுக்கிறீங்க?
நாங்கள் ஓட்டு எடுத்தாலும் ஒரு 5-6 வருஷம்.
அது எத்தனை வருஷம் இருக்கும்? 5-6 வருஷத்துல நீங்கள் பிடிக்காதி அதிக பெருமதியான மீன் எவ்வளவு?
வாரம் பிடிக்குது.
பாறை பிடிக்கிறீங்க எவ்வளவுக்கு?
முந்த நாள் பிடிச்ச 2 லட்சம் ரூபாய் பிடிச்சோம்.
முந்தின நாள் 2 லட்சம் ரூபாய்க்கு பாறை பிடிக்க நீங்கள் இந்த இன்ஜின் போட்டில் போய் 8 கிலோமீட்டருக்கு வலையை கட்டி முதல் நாள் 2:30 மணிக்கு போய் அடுத்த நாள் திரும்பி வந்து புறவு வந்து காலையில் போய் திரும்பி வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு மீன்.
அடுத்த நாள் காலையில் போய் திரும்பி
எனக்குள்ள நீங்கள் எத்தனை பேர் போகிற?
நாங்கள் 4 பேர் வரோம்.
4 பேர் போகிற. அவள் இன்ஜின் முதலாளிக்கு எவ்வளவு?
முதலாளிக்கு 2 பங்கு போகும் போட் பங்கு.
2 வாங்கு. அப்போ எவ்வளோ வண்டைக்கு கொடுத்து?
அது அவருக்கு 60,000 வரும்.
அவருக்கு 60,000. இன்ஜின் முதலாளிக்கு 60,000. உங்களுக்கு எவ்வளோ வந்தது?
எங்களுக்கு 15,000.
15,000. ஒரு ஆளுக்கு 15,000. ஒரு நாளைக்கு 15,000. ஆனால் சில நாளைக்கு இல்லாமலும் போகும்.
இதனால் ஒன்றும் இல்லாமல் லாமன் ஓ அது பெட்ரோல்
அந்த இன்ஜின் வந்து பெட்ரோல் தானே. இந்த லாமனு ஸ்டார்ட் பண்ணுற வந்து பெட்ரோலில் ஸ்டார்ட் பண்ணி லாமனையில் ஒரு 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்.
லாமனையில் ஓடும்.
2
சில வேளை இந்த வலை இல்லாம போகும் கடல்ல.
ஆ
கடலில் வலை போனாலும் போகும்.
சில வேளை இந்த வலை இல்லாம போயிடும் கடல். நாங்கள் போன நேரம் வேறாக்கள் வலை ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஓ ஆ அதாவது நீங்கள் வலையை போட்டிட்டு வர வேறு வலையை திருடிடுவான்.
சில நேரம் வெட்டினா மரம் கீழே போயிடும் வலை.
வலை. ஆ ஏன் அவனோட பிடிக்கப்பட்டுற?
வலை எடுக்கல. வெட்டு சில வெட்டுவாங்க வலை.
ஏன் அது?
இந்த இதில் சில ஏற்றுவாங்க. சில இந்த என்ஜினில் ஃபேனில் பட்டா வெட்டி பட்டும்.
அவன் இன்ஜின் ஃபேனில் பட்டாலும் பட்டுப்படும்.
ஓ வெட்டுப்படும் வெட்டுப்படும்.
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வலையை அதிக நட்டம் அடையணும்.
இந்த வலை வாங்கின பிறகு 3 லட்சம் காசு வேணும்.
இந்த வலை வாங்குறேன்டா கிட்டத்தட்ட 3 லட்சம். அப்படியான பிரச்சனைகளும் இருக்கு. என்ன
இங்கே ஒரு 5 பேர் வலை போய்க்கு கடல் எடுக்கல.
5 பேர் வலை அப்படி கடல்லே போயிட்டு ஆகவே நட்டமும் ஏற்படும், நயமும் ஏற்படும்.
கடலில் போயிட்டு எடுக்கல. நட்டமே போய்
சில நாளையில் ஒன்றும் இல்லாமலும் பெறணும்.
ஒன்றும் இல்லாமல் வரல.
ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கீங்க நீ.
சேதம் மாதிரி உயிராபத்து மாதிரி இது கடல் ஊற மாட்டேன் தான் போகிறோம்.
நான் இப்போ நினைக்கிறேன், இப்போ 2-3 நாளைக்கு மேலே ஒரு போட் பட பிரண்டதாமே ஓடுது. அது ஆறுற போட்டு
போட்டு அந்த போயிட்டு இப்போ கடல்
அது கடலுக்கு போய்
போய் பிரண்ட மயிரிழையில் உயிர் தப்புனாம என்ன கரை. ஆ ஆ
என்ஜின் மூடி போயிட்டு
சாமான் எல்லாம் போயிட்டு பொருள் எல்லாம் ஆட்கள் அந்த
ஆ அதாவது இன்ஜின் பொருள் எல்லாம் போயிட்டு முந்தின நாள் என்ன அதே நடந்தது?
அது கடல் மோசம்.
கடல் மோசம்.
கடல் உரமாக இருக்கக்கூடாது நடந்தது என்ன? இன்ஜின் போட்டுக்கு 4 இன்ஜின் படகுகளுக்கு சொந்தமான ஒருவர், அவர் தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் தான் ஓனர், அவர் தான் ஓனர் எல்லாரும் காட்டி கொண்டிருக்காங்கண்ணா. அவர்கிட்டையும் கொஞ்சம் பேட்டி எடுங்கன்னு சொல்கிறாங்க மற்றாக்கள்.
ஓடி 4 போட்டு
உங்கள்கிட்ட எத்தனை இருக்குது மொத்தமாக? 4 போட்டோ இருக்கு உங்களுக்கு. உங்களோட பேர் என்ன?
லீலி லீலி
ஆ நிதி. நீங்கள் எந்த ஊர்?
களுவாஞ்சிக்குடி களுவாஞ்சிக்குடி சமுத்திரபுரம்.
களுவாஞ்சிக்குடியில் ஓடுது. களுவாஞ்சிக்குடி சமுத்திரத்தில் புறத்தில் வசிக்கிற நிதி வெறும் சில காலங்களுக்கு முதல் அந்த பால்வடியும் முகமாக இருக்கக்கூட கண்ட ஞாபகம் நினைக்கிறேன். சுனாமி அனர்த்தம் 2005 எத்தனை வயது உங்களுக்கு? 2005ஆம் ஆண்டு ஓயில் படிக்கவர். அந்த நேரம் பால்வடி முகத்தோடு நிற்பார். இப்போ வந்து பெரிய முதலாளி, 4 என்ஜின் போட்டுக்கு இப்போ சொந்தக்காரன். 4 என்ஜின் போட்டுக்கு பெருமதி எவ்வளவு இப்போ?
ஒரு ஒரு போட் ஒரு புதுசாக எடுக்கிறேன்டா 15 16 லட்சம்.
ஒரு போட்டுக்கு 16 15 லட்சம் வரும் ஆக குறைஞ்சது. 15 16 லட்சம் வரும் ஃபுல்லாக பலகையில் எல்லாம்
வலை சும்மா ஒரு வலைச்சட்டோட எடுக்கிறேன்டா 15 16.
15 லட்சம் வரும். 4 போட்டு இருக்கு. 60 லட்சம் ரூபாயை வச்சு தொழில் செய்கிறீங்க. எத்தனை தொழிலாளி இருக்காங்க?
நாலு போட்டுக்கும் ஒரு 14 13 பேர்.
13 பேர் வச்சுருக்கீங்க. இப்போ 13 14 தொழிலாளி இருக்கிறாங்க. நீங்கள் அதிகூடியம் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க?
கடத்தொழில சொல்லிடலாம், அது
நோ அதிகூடியது எவ்வளவு
வரலாம். அது தொழில், அந்த தொழில் கடத்தொழில இவ்வளோதான் வருமானம் வந்து சொல்லி செய்யலாம்.
செய்யலாம், நிறைய சம்பாதிக்கலாம்.
எப்படி எல்லா போட்டுக்கும் மீன் வந்தாலும்
அதே மாதிரி உங்களோட மீனவரோட
வராட்டியும் இருக்கும், வராமையும் விடும் எல்லா போட்டுக்கும் மீன்.
வரும். அப்போ உங்களோட தொழிலாளிகளை நல்லா கவனிக்கிறேன்னு நினைக்கிறேன் நீங்கள். அப்படியா? ஏன் தம்பி இவர் நல்லா தொழிலாளிகளை நல்லா கவனிப்பார் போல இருக்கு. என்ன
எங்கட போட்டு அடிக்கிறாரு.
என்ன உங்களோட தொழிலாளிகளை கதையை இது பண்ணுறதுல என்ன உங்களோட பஸ் என்ன வேறு
வருஷத்துக்கு நான் உடுப்பு வாங்கி கொடுப்பேன். வருஷத்துக்கு அது எங்கட போய் அதுல
வருஷத்துக்கு உங்களோட பஸ் வந்து வருஷத்துக்கு கொடுப்பாங்க கொடுப்பாரு. வேறு
சாராயம் வாங்கி கொடுப்பார்.
வேறு
தொழில் இல்லாட்டி என்ன தருவாரு.
தொழில் இல்லாட்டியும் தருவார். என்ன தொழில் இல்லாட்டியும் காசு தருவார்.
அந்த அளவுக்கு பணக்கார முதலாளி இல்லை.
ஓ
அவர் நம்மளை போல சாதாரணமான ஆள் தான். அவர் ஒரு முயற்சி.
அவரோட தந்தையும் கடல் தொழில் தானே செய்தவர்.
அவர் சந்தை என்ன கடத்தொழில் செய்தவர் தான்.
ஓ
அவர் இவர் படிச்சுட்டு இந்த வேலையில இறங்கிட்டார்.
வேறு இந்த வேறு படிச்சுட்டு இந்த வேலையில் இறங்கியிருக்காரு.
ஓ ஓ
வேறு நான் சொன்ன மாதிரி சுனாமி அனர்த்தத்துக்குள்ள பால்வாடி முகத்தில் கண்டு நான் நீங்கள் வாங்க.
பால்வடி மூத்துல கண்ட நீங்கன்னு.
ஓ 2005 அந்த உங்களோட அப்பாவும் ஒரு கடத்தொழிலாளி.
அப்பா
அப்பாட்ட பேர் என்ன?
சத்தியநாதன்.
அப்பா சத்தியநாதன்.
அப்பா சத்யநாதன். அப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இந்த தொழிலை செய்கிறீங்க?
நான் 2009
2009லேருந்து இப்போ 2024 எத்தனை வருஷம்? 15 வருஷம். 15 வருஷம். இப்போ கிட்டத்தட்ட 15 வருஷம். கிட்டத்தட்ட 15 வருஷம் இந்த தொழிலை செய்ய. நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
நான் ஓயல் படிச்சுட்டேன்.
ஓயில் படிக்க எங்கே?
நான் பட்டு
பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் ஓயில் படிக்க போட்டு தான் அப்புறம் இந்த தொழிலில் இறங்கினேன். நீங்கள் இறங்கி எத்தனை பிள்ளைகள்? இன்னும் கல்யாணம் கட்டல.
இதெல்லாம் தேவையில்லை.
எத்தனை வயது? எத்தனை வயது?
ஆ
என்ன உள்ளூர் 50.
எத்தனை வயது?
36 என்ன 36.
36 வயது. பாபி நல்ல ஃப்ரீடமாக சுதந்திரமாக இந்த தொழிலை செய்து கொண்டு தங்களோட தொழிலாளியையும் பார்த்து கொண்டிருக்கிறார் வந்து. ஆகவே கல்யாணம் இந்த திருமணம் முடிக்கல, தங்களோட தொழிலாளி மிகவும் அன்பாக இருக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு மாறி மாறி சொல்கிறாங்க. ஒருவர் சொல்கிறாரு வந்து எங்களோட முதலாளி நல்லா கவனிக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ இப்போ இந்த தொழிலை செய்கிறதுல இங்கே பார்த்தா
மாமா தான் தண்டி
வசந்தாட மருமகன் செத்துட்டார்.
வசந்தாட மருமகன் காலி காலி ஆ.
காலி ஹிக்கடுவில் இருந்தவர். இக்கடுவை அவருடைய மருமகன்.
இந்த தொழிலை செய்கிறதுல எதிர்கொள்கிற பிரச்சனைகள் என்ன?
பிரச்சனை பொருளாதார வசதிகள் அடிப்படை பணம் தான்.
பணம், மற்றது உதவிகள் இல்லை, மற்றது
பண வசதி உதவிகள் இல்லை. கவர்மெண்ட் எந்த உதவியும் செய்யாது.
ம்.
அவன் செய்கிறேன்னு போட்டு 50 ரூபா கொடுக்க சொன்னா 100 ரூபா 25 ரூபாய் தர மாட்டானுகள்.
50 ரூபா கொடுக்கணும், உங்களுக்கு 25 ரூபா வரும்.
25 ரூபாயும் வருகிறது இல்லை.
ஆ.
அப்படியா நிலைமை இருக்குது.
ஆ.
ஆனால் அங்கே ஜனாதிபதி ஆர்டர் போடுவார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு.
ம்.
ஆனால் கடைசியில் இங்கே ஒன்றும் செய்த பாடு இல்லை.
ம்.
ஒரு மீனவர் கொண்டு ஒரு அரிசியை கொண்டு கொடுத்தாங்க, வேப்பம் மிஷின் மாதிரி சோறு.
ம்.
அதனடா மீனவர் சொல்லி அழைக்க கொடுத்துருக்குது.
ம்.
எல்லாம் சும்மா பொய் வேலை தானே அதெல்லாம்.
ம்.
அதை காட்டி ஒரு 2 கிலோ நல்ல அரிசியை வாங்கி கொடுத்துருந்தாலும் சனங்கள் சாப்பிட்ருக்க மனமாக.
ம். ம்.
அப்படியும் செய்கிறாங்க.
இது கடந்த அரசாங்கத்தில், ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது நடக்க விட மாட்டோம்.
இந்த அரசாங்கத்தில் இல்லை, போன அரசாங்கத்தில்.
ஓ, கடந்த அரசாங்கங்கள் அப்படி நடந்தாலும் இந்த அரசாங்கம் எல்லாம் அவ்வாறு நடக்காது. இந்த ஊழல் மோசடிகளுக்கு செய்கிறதுக்கு இடமளிக்க மாட்டாங்க அவங்க. ஆகவே பல விஷயங்களை செய்து கொடுக்கணும்.
இந்த அரசாங்கம் இந்த மீனவர்களுக்கு சொல்லப்போனால் மீனவர்களுக்கு வசதி உதவிகள் இல்லை.
இந்த மீனவர்களுக்கு இன்னும் அதை பற்றி கவனம் செலுத்துகிறாங்க இல்லை,
ஓ, நான் 47 வருஷம் செய்திருக்கேன். சுனாமி அடிச்சும் கூட அவ்வளோ உதவிகள் பெருசாக நடக்குது இல்லை.
நடக்கல என்ன அப்படின்னு. களுவாஞ்சிக்குடி கடற்கரை இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசம், மட்டக்களப்பு மாவட்டம், மீன்பாடும் தேனாடு. சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட அந்த நாள் எனக்கு இன்றும் ஞாபகம். நான் களுவாஞ்சிக்குடிக்கு விரைந்த போது கடல் வெற்றி காணப்பட்டது. பலர் அள்ளுண்டு செல்லப்பட்டனர். ஆங்காங்கே வீடுகளில் சடலங்கள் காணப்பட்டன. வீடுகள் தரமாட்டமாகி இருக்கப்பட்டன. அன்றைய நாளிலிருந்து நான் ஊடகத்துறைக்கு பிரவேசித்து 2000ஆம் ஆண்டில் இருந்து நான் இந்த களுவாஞ்சிக்குடி கடற்கரையை உற்று நோக்கினாலும் சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட அந்த நாளை மறக்க முடியாது. சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட போது சிறுவர்களாக இருந்தவர்கள், பால்வடியும் முகத்துடன் இருந்தவர்கள் இன்று பெரிய முதலாளிகள், பெரிய என்ஜின் போட்டிற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று இந்த தண்டையல் மாத்திரம் பழையவர். இவ்வாறு இருக்கின்ற போது தரைமேல் பிறக்க விட்டாய், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய், தரைமேல் பிறக்க விட்டாய், எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டாய், எங்களின் சொத்து இந்த மீன்பிடிதான், இதுதான் எங்களது வாழ்வாதாரம் என்று கூறுகின்ற இந்த மீன்பிடி தொழிலாளர்கள் இந்த தண்டையில் இவ்வாறு கூறுகின்றார். அதாவது மீன்பிடி தொழிலில் உங்களுக்கு நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன?
எதிர்கொள்கிற பிரச்சனைங்கிற மீனவர்களுக்கு அவர் அரசாங்கம் ஒரு உதவியை நல்ல தொழில் வளங்களை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த முதலாளிமாரை இன்னும் ஊக்கம் கொடுக்கணும். அவங்களும் கடன் பட்டு வட்டிக்கு வாங்கி செய்கிற தொழில்கள் தான் இது. அவை அந்த உழைக்கிற காசுகளை கொண்டு இந்த வட்டி காசுகள் கொடுத்தாங்கண்டா அவைகளுக்கு மிச்சம் பண்ணுறதுக்கு இது இல்லை, இல்லாத ஏழைகள் தான் இதெல்லாம் செய்கிறாங்க.
ஆகவே மீன்பிடியாளர்களின் ஆதங்கமோ இவ்வாறு அமைகின்றது. மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களே, நீங்கள் தற்போது மீன்பிடித்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முள்மேல் நடந்தவர். முள் நிறைந்த காட்டில் ரோஜா மலர் ஒன்று மலர்ந்தது போல் உங்களது அரசாங்கம் மலர்ந்தது மாத்திரமல்ல, நாங்கள் எங்கள் எல்லோருமே இப்போது கூறுவது எங்களது அரசாங்கம் என்று. அவை எங்களது அரசாங்கம் மலர்ந்திருக்கின்றது. அதே போன்று நீங்கள் ஒரு மீன்பிடித்துறை அமைச்சராக மலர்ந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, நானும் உங்களுடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். நீங்கள் களுவாஞ்சிக்குடி, மகளூர் முனை, அதே போன்று காரைதீவு, அதே போன்று இந்த கரையோர பிரதேசத்தில் உள்ள சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, நீலாவணை உள்ளிட்ட மற்றும் அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே வேறெங்கடம் இருக்குது மீன்பிடி அதிக மீன்கள் அதிகமாக பிடிபடுற இடங்கள் ஓந்தாச்சி மடம் மிக முக்கியமான ஒரு பிரதேசம். ஓந்தாச்சி மடம் நேற்று முன்தினம் கூட அதிக அளவு மீன்கள் பிடிபடுகின்ற ஓந்தாச்சி மடம். அது மாத்திரமல்ல, அந்த ஓந்தாச்சி மட கடற்கரையை ஒரு உல்லாச பயணிகளை கவருகின்ற ஒரு இடமாக மாற்ற முடியும். அதே போன்று இந்த களுவாஞ்சி கடற்கரையும் அவ்வாறு தான் சூழல் அமைந்திருக்கின்றது. இந்த விடயங்களில் மீன்பிடித்துறை அமைச்சரான சந்திரசேகரன் அவர்களே, இது உங்களின் விசேட கவனத்திற்கு, விசேட கவனத்திற்கு, விசேட கவனத்திற்கு.
மேற்பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் விளைக்க வைத்தான். தரமேற் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான். கடலில் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் இதுதான் எங்கள் வீடு. விடிந்தால் விடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தான்.